வெளி உலகத்துக்கு தெரியாத இருந்தேன் நான், தெரியுதுங்களா? ஒரு மூலையில் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தேன்.
இங்க பாருங்க, இங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன். சரி.
நம்மளை அறிமுகப்படுத்தி இப்படியும் இருக்கிறாங்க அப்படின்னு.
சரிங்க.
எங்க?
அண்ணா நன்றிங்கண்ணா. அண்ணனோட சிரிப்பு தான். சாப்பிட்டீங்களா? சரி சரி. இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும். உன்னை கண்ட உடனே எனக்கு ஆசை.
அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சரி சரி. வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருந்தா சரி.
சரி சரி, இதெல்லாம் எடுத்து வைக்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? சரி. அம்மா வணக்கங்கம்மா. எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? சரி. சாப்பிட்டா.
ஆமாம் சார்,
சரிங்க. டைனிங் டேபிள்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? டைனிங் டேபிள், சேர் எல்லாமே வந்துருச்சு, வேலையும் முடிஞ்சிருச்சு.
எல்லாமே இருக்குது. ஒயரிங் பண்ணிவிட்டு
சரி சரிங்க.
ட்ரம்மு தண்ணி டேங்கு தூக்கி வச்சுட்டா போதும்.
சரி சரி.
பிளம்பர் வருவாங்க, அந்த டேங்கு தான்.
ஆ ஆ அந்த டேங்கு.
அந்த டேங்க்
சரி சரிங்க. அடுத்து மேலே வைக்கணுங்களா?
மேலே வச்சு இந்த இது ஆரோ வாட்டரில் இந்த சுடு தண்ணீர், கூலிங் தண்ணீர்லாம் வருது இல்லைங்களா, ஆஃபீஸ்லலாம் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி முன்னாடி வச்சிடலாம்.
அது மேலே வைக்கணும். ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆமாங்க. சரிங்கம்மா சரிங்க.
இந்த செவுத்துல முன்னாடி வச்சிடலாம், வேணுங்கிற பிடிச்சிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலான்ட்டு.
வச்சிட்டோம்னா சுடுதண்ணி வேணாலும் எடுத்துக்கலாம், பிடிச்சிக்குவாங்க. சரி சரி. அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சரி. நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். சரிங்கம்மா சரிங்கம்மா, உங்கள் ஆசீர்வாதம். சரி, அப்படியே வாங்கம்மா, அங்கே உட்காந்து.
எல்லா சேரும் எடுத்து போட்டுருங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா? ஆ சரி சரி சரிங்க. இல்லை மொட்டை அடிச்சிட்டிங்களா இருக்கு? ஆ சரி சரி சரி
நிறைய முடி வளர்ந்துருச்சு.
சரி சரி. வணக்கம் அன்பு உறவுகளே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அழகான எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா நாம் தற்பொழுது நாமகிரிப்பேட்டை அன்பு உள்ளங்கள் வாழும் சாரோன் முதியோர் இல்லத்தில் தாங்க இருக்கோம். இந்த உலகத்தில் உயர்ந்தது எதுனா அன்பு மட்டும்தாங்க. அந்த அன்பு இங்கே எப்போதுமே நிறைந்திருக்கும். இந்த நாளில் நம்ம எதற்காக வருகை புரிந்திருக்கோம்னா, சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் மத்தாப்பு போல பொங்கி தீபாவளி திருநாளை கொண்டாடுறதுக்காக தான் வந்திருக்கோம். எப்பவுமே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லா சிறப்பான நாட்களும் எல்லா பண்டிகைகளுமே வந்து நம்ம முதல்ல கொண்டாடுறது நம்ம அன்பு உள்ளங்களோட நம்ம முதியோர் இல்லத்திலையும் குழந்தைகள் காப்பகத்திலும் தான். நம் அன்பு உள்ளங்களை பார்க்க நம்ம வந்திருக்கோம். இந்த தீபாவளி திருநாளில் நம்ம அன்பு உள்ளங்களுக்காக புத்தாடைகளும் இனிப்புகளும் காரங்களும் வழங்க வந்திருக்கோம். ஹைதராபாத்திலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய ஜெயக்கண்ணன் அம்மா அவர்களும் மற்றும் திருச்சி மணச்சநல்லூரிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய மணிமேகலை அம்மா அவர்களும் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உள்ளங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா புத்தாடைகளும் இனிப்புகளும் வழங்குறாங்க. ஒவ்வொரு பண்டிகை நாட்களுமே வந்து பார்த்தோம்னா நம்ம முதல்ல அந்த பண்டிகையை கொண்டாடுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஒவ்வொரு முறையும், அதாவது ஒவ்வொரு வாரமும் சரி, இந்த நம் சாரோன் முதியோர் இல்லத்தில் இருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு கடல் கலந்து எத்தனையோ நாடுகள், எத்தனையோ மாவட்டங்கள் மற்றும் இந்த நாமக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து நம் அன்பு உள்ளங்களுக்கு தினந்தோறும் உணவும் அன்பும் ஆதரவும் கொடுத்துட்டு வராங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம் சாரோன் முதியோர் இல்லத்தில் இன்று ஒரு உணவுக்கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அன்பான உள்ளங்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி திருநாளை நம்ம அன்பு உள்ளங்களோட சந்தோஷத்தை கொண்டாடணும், அவர்களுக்கு புத்தாடைகளும் இனிப்புகளும் காரங்களும் வழங்கணும்னு சொல்லி ஹைதராபாத்திலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய ஜெயக்கண்ணன் அம்மா அவர்களும் மற்றும் திருச்சி மணச்சநல்லூரிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய மணிமேகலை அம்மா அவர்களும் வந்து நம்ம அன்பு உள்ளங்களுக்காக அன்போடு வழங்கியிருக்காங்க. அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை கூறிட்டு மற்றும் உலகெங்கும் வாழும் அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். வாங்க நம்ம அன்பு உள்ளங்களுக்கு புத்தாடைகள் கொடுத்து நைட்டு மாற்றிக்கிறேன்.
மாற்றிக்கலாம். அப்படியே வச்சிருங்க. நம்ம நைட்டி வேணுங்கிறவங்களுக்கு நைட்டி மாற்றி கொடுக்குறேன்.
கவர் ஒன்று இருந்துச்சுன்னா கவர் மாற்றிக்கிறேன்.
அப்படியே உட்காருங்க. கையில வச்சுக்கிட்டு அப்படியே உட்காருங்க.
அப்படியே உட்காந்துருக்கீங்களா?
வணக்கம்.
ஆ வணக்கம். நன்றிங்கம்மா, நன்றிங்க.
வாங்க.
ஆ வணக்கம். ஆ வணக்கம்.
சாமி.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும். உன்னை கண்ட உடனே எனக்கு ஆசையாக இருக்குது.
சரி சரி சரி. உட்காரணுங்களா? சரி. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா?
உன்னை கண்ட உடனே எனக்கு நல்லா இருந்தது.
சரி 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 சரிங்க. உங்கள் ஆசீர்வாதங்க.
ஐயோ வேணாம் சாமி.
ஆ சரிங்க. நீங்கள் எங்கள் பாட்டி மாதிரி. ஆ சரிங்க.
சரி.
சரிங்க பாட்டி.
நல்லா இரு சாமி.
ஆ சரிங்க.
அங்க போ, அங்க போ. உள்ள கமலா ஆயா உள்ள இருக்கா?
ஆமாம்மா.
எல்லாம் பார்த்து இங்க கொடுத்துட்டு அப்படி போலாம்.
ஆ சரிம்மா. உள்ள போ.
இந்தாங்கம்மா தீபாவளிக்குங்க. சரி சரி. நன்றி.
இரு அம்மா வராங்க வராங்க. சரி சரி. இந்த வாங்கி.
அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ இந்தாங்க தீபாவளிக்குங்க. சரி நல்லா இருக்கீங்களா? சரி சரி. அடையாளம் தெரியுதுங்களா? ஆ தெரியுதுங்களா? சரி சரி சரி. ஆமாங்க ஆமாங்க. ஆ சரி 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 சரி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சரி. இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி சரிங்க. ஆ சரிங்க. தீபாவளிக்கு பாருங்க மிச்சர் முறுக்கெல்லாம் இருக்கு, சாப்பிட்டுக்குங்க, புது துணி போட்டுக்குங்க, குளிச்சுட்டு. ஆ சரி. ஆ சரிங்க. ஆமாங்க. அன்னைக்கு ஒரு தடவை உங்களை பார்த்தேன் இல்லைங்களா, வந்து இல்லைங்களா? அன்னைக்கு வந்து துணி கொடுத்துட்டு போன இல்லைங்க, ஆடி நோம்பிக்கு வந்துட்டு அந்த தம்பி தானுங்க. சரிங்க. ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ சரி.
பாட்டி உட்காருங்க, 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 ஒருத்தர் வராங்க, உட்காருங்க. சரி வாங்கி பாட்டி, வாங்கி வாங்கிக்கிங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இங்க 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 இங்க.
சாப்பிட்டீங்களா? இங்க இங்க பாருங்க, இங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன். சரி, சாப்பிட்டீங்களா? சரி சரி சரிங்க. இந்தாங்க.
இவங்க புதுசா இப்ப வந்திருக்காங்க.
அப்புறம் புதுசாக வந்திருக்காங்களா? சரி சரி சரிங்க.
வந்திருக்காங்க.
இல்லை, அன்னைக்கு இருந்தாங்க
இருந்தாங்களா?
வரப்ப இருந்தாங்களா?
இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க.
ஆ சரிங்க பாட்டி, சாப்பிடுங்க.
ஆ சரி சரி, நல்லா நல்லா இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க பாட்டி. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
போ, அங்கே ரூமுக்கு போ, வரேன்.
இல்லை சரி, கொடுங்க கொடுங்க.
இரு, ரூமுக்கு போவோம்.
இங்கே
தூங்கிட்டியா?
மாத்திரை போட்டுருக்கோம்.
சரி சரி, பரவாயில்ல.
இந்தாங்கம்மா.
உள்ள கமலாயா இருக்கா?
ஆ வாங்க.
இருக்காங்களா? அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
இந்தாங்க தீபாவளிக்குங்க, சரிங்களா?
சரிங்க.
குளிச்சுட்டு புது துணி போட்டுக்குங்க.
இப்படி வாங்க.
பாருங்க, மிச்சர் முறுக்கெல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க, சரிங்களா? சரிங்க.
நீ 100 ஆயுசு நல்லா இருக்கணுங்கம்மா.
அப்பா
சரி சரிங்க
நான் மகன் பார்த்து சொல்கிறேங்க,
ஆ
சரிங்க
நல்லா இருக்குங்க.
சரி,
சரிங்கம்மா சரிங்கம்மா, உங்கள் ஆசீர்வாதங்க.
இன்னும் இது போல் இன்னும் 100 வயசுக்கு
ஆ ஆ
100 ஆயுசு நல்லா இருக்கணும்.
எல்லாத்துக்கும் பணிவிடை செய்யுங்க.
சரி சரிங்கம்மா, நன்றி நன்றி.
நல்லா இருங்க.
சரிங்க.
அது உங்கள் பொண்ணுங்களா?
ஆமாங்க, என் வீட்டுக்காரம்மாங்க. இது வந்து என் பையங்க.
ஆ சரி.
சரிங்க. ஆ ஆ சரி.
நல்லா.
எல்லாரும் கவனிங்க. வெகு தூரத்தில் இருந்தாலும் சார் மூலிமா நமக்கு ஜெயக்கண்ணன் அம்மாவும் உதவி செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல வரேன். சார் மூலியமாவே நமக்கு ஜெயக்கண்ணன் அம்மாவும் மணிமேகலை அம்மாவும் நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
மணிமேகலை அம்மா.
இந்த புத்தாடை நமக்கு கொடுக்குறாங்கன்னா யாரும் எல்லாரும் நம்மளை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு கவலைப்படாதீங்க. சார் மூலிமா நமக்கு கொடுக்குறவங்க அன்பான உள்ளங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் தீர்க்காயுசாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லா நாச மோசங்களுக்கும் தப்பு வைத்து அவங்க காத்து கொள்ளப்படணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க கொடுத்த புத்தாடையை தீர்க்காயுசு நோய் நோய் இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் புத்தாடை அணிந்து கொள்ளுங்கள். சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. சார் நம்மளை வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத இருந்தேன் நான், தெரியுதுங்களா? ஒரு மூலையில் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தேன். சார் மூலியமாக தான் நம்ம வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறோம். அவர் நம்ம கொண்டு போய் வெளி உலகத்தில் நம்மளை அறிமுகப்படுத்தி இப்படியும் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் மூலியமாக தான். அவருக்கும் நல்ல குடும்பம் நல்லா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
வேண்டாம்.
இன்னும் அதிகமாக வேண்டிக் கொள்ள சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும் சார்.
சரி
நீங்கள் பிள்ளைங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். உங்கள் சேவை இன்னும் பழுகி பெருக அநேகருக்கு உங்கள் சேவை போய் சேருது. நாங்களும் யூடியூப்பில் பார்க்குறோம். சார் சும்மாவே இருக்கிறதில்ல, எல்லாம் எங்கெங்கே மூளை முடுக்கில் ரோட்டில் கிடந்தா கூட அந்த பாட்டியை கவனித்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாரு. இந்த அன்பு உள்ள எங்களுக்கு கிடைச்சதுக்கு கடவுள் தீர்க்காயுசு கொடுத்து நம்மளை இன்னும் மேல் மேலும் ஓடி வந்து ஓடி வந்து கவனிக்கிறதுக்கு நல்ல ஒரு சிறகுள்ள பறவையாக பறந்து வரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுகிறேன்.
சரிங்க சரி.
நன்றிங்க சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் நன்றின்னு சொல்கிறீங்க. என்னை பொறுத்தளவுக்கு இது வந்து எங்கள் நம்ம வீடு மாதிரி. இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா, பாட்டி, அம்மா, அக்கா அங்கே மாதிரி. இப்போது ஜெயக்கண்ணன் அம்மா, நம்ம மணிமேகலை அம்மா, அது போக எப்போவுமே நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுறாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து கொடுக்குற ஒரு கடவுளோட ஒரு தூதுவர், அவ்வளோதான். ஒரு வேலைக்காரன், ஒரு சேவகன், அவ்வளோதான். நீங்கள் வந்து எனக்கு நன்றியே சொல்லக்கூடாது. ஏன்னா உங்கள் பையன் உங்கள் பேரன் கொண்டு வந்து உங்களுக்கு துணி கொடுத்தாங்கன்னா உங்கள் பையனுக்கு பிள்ளைக்கு நன்றி சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. சந்தோஷமாக வாங்கி வச்சுட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் வந்து நன்றி சொல்லி என்னை வந்து பிரிக்கக்கூடாது எப்போவுமே. பாருங்க, இப்போ ஆடி நோம்பிக்கு வந்தோம், அதுக்கப்புறம் வந்தோம், மறுபடியும் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு வந்தோம், மாதத்தில் ஒரு நாள் அது வந்துடுறோம். அது போக இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பான உள்ளங்கள் எல்லா இடத்துல இருந்தும் அவங்களோட திருமண நாள், பிறந்த நாள் இதுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அம்மாவுக்கு நான் அனுப்பிச்சு விட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நான் கேட்பேன், அம்மா கிட்ட எல்லாம் நல்லா இருக்காங்களா, சாப்பிட்றாங்களா, பண்ணுறாங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு கடவுளோட அனுகிரகமும் உங்களோட ஆசீர்வாதம் இருந்தங்காட்டி தான் நான் இங்கே வந்தேன். ஒரு கோயிலுக்கு வந்து நம்ம நினைச்சா போயிட முடியாதுங்க. எல்லா ஸ்தலத்துக்குமே, எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, காசிக்கு போகிறது, மெக்காக்கு போகிறது, இன்னும் பெரிய பெரிய வேளாங்கண்ணி போகிறது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சா போயிட முடியாது. அந்த கடவுள் நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம போக முடியும். அது மாதிரி இங்கே வந்து முருகனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், Allah வா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இங்கே ஒவ்வொருத்தர் ரூபத்திலிருந்து என்னை கூப்பிட்டங்காட்டி தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து உங்களோட பிள்ளை, உங்கள் பேரன், சரிங்களா? அதனால் இந்த தீபாவளி திருநாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு புத்தாடைகள் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பெருமதிப்பிற்குரிய நரேஷ் அவர்கள் வந்து அவங்களோட தாயார் வந்து இப்போ ஒரு 16 நாளைக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தீபாவளி வரும்போது அந்த தீபாவளி அன்னைக்கு தான் அவங்களுக்கு நினைவு நாளும் வருது, 16 நாள் வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே அவங்க உயிரோடு இருக்கும்போது அம்மா வந்து நம்ம முதியோர்களுக்கு எல்லாமே எப்பவுமே வந்து அவங்களோட பிறந்த நாள், அவங்களோட மகனோட பிறந்த நாள், அது எல்லா டைம்லையுமே நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை, அவங்க விண்ணுலகில் வாழ்கிறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க மகன் வந்து அம்மா வந்து மண்ணில் இல்லைனாலும் விண்ணுலகத்தில் இருந்தாலும் அம்மாவோட நினைவாக, அம்மாவோட ஆசையாக நம்ம எல்லா அன்புள்ளங்களுக்கும் இந்த தீபாவளிக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிட்டாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதிலட்சுமி அம்மா, நீங்கள் விண்ணுலகில் இருந்தாலும் இங்கே உங்களோட ஆசை நிறைவேறிட்டு இருக்கு. உங்களோட அன்பு திருமகன் நரேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து உங்களோட ஆசையை நிறைவேற்றி நம்ம அன்பு உள்ளங்களுக்கு தீபாவளி அன்னை திருநாளில் அந்த சாப்பாடு கொடுத்து எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறாரு. அதுக்கு அமௌண்ட்டும் அம்மா கிட்ட கொடுக்கணும். நாங்கள் சரி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஒவ்வொரு தீபாவளியாக குறைந்தபட்சம் ஒரு 3 வருஷமாக வந்து தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் எல்லாமே உங்களோட கொண்டாடிட்டு இருக்கேன். இங்கே வந்து கொண்டாடிட்டு போனால் தான் எனக்கு தீபாவளி, சரிங்களா? உங்களுக்கு புத்தாடைகள் கொண்டு வந்து கொடுக்குறோம்னா அந்த அன்பான உள்ளங்கள், நம்ம ஜெயக்கண்ணன் அம்மா ஆகட்டும், நம்ம மணிமேகலை அம்மா ஆகட்டும், இல்லை ஆதிலட்சுமி அம்மா ஆகட்டும், இந்த மாதிரி எத்தனையோ அன்பான உள்ளங்கள் ஒவ்வொரு தடவையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற நான் ஒரு சேவகன். அதாவது வாத்தியாராக இருந்தாலும் 6 நாள் காலேஜ் போனாலும் ஒரு நாள் இங்கே வந்துடுறேன் நான். அதனால் எனக்கு ஒரு தீராத ஒரு கடமையும் தீராத ஒரு அன்பு பணியும் இருக்குது. இது எப்போவுமே உங்களோட ஆசீர்வாதத்தில் இன்னும் நல்லபடியாக நடக்கும். ரொம்ப சந்தோஷம்.
God bless.
சரி, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம்.
ஐயா நன்றிங்க.
சரி, வரட்டுங்களா? எல்லாம் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. தீபாவளிக்கு வந்து எல்லாம் குளிச்சுட்டு புத்தாடைகள்லாம் போட்டு சந்தோஷமா இருங்க, சரிங்களா?
சரிங்க.
இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மாசத்துல ஒரு நாள் வர்றேன், வாரத்துல ஒரு நாள் சாப்பாடு கொடுக்குறேன். நீங்க வந்து இதை விட ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணி அம்மா தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நம்ம பார்த்துருப்போம், ஒரு குழந்தை பிறக்கும், ரெட்டை குழந்தை பிறக்கும், ஒரே பிரசவத்தில் 3 குழந்தை பிறந்திருக்கு, ஒரே பிரசவத்தில் 5 குழந்தைங்க கூட பிறந்திருக்கு. அந்த காலத்துலலாம் இப்போ எங்கள் பாட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 3 புள்ள 2 பையன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 50 பிள்ளைங்க அம்மாவுக்கு, தாய்க்கு தாயாகவும் மகளுக்கு மகளாக இருந்தால் 50 பிள்ளைகளை வந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு தாய். ஒரு குழந்தைகளை பார்க்குறது எனக்கு கஷ்டம். உங்கள் 50 பேர்த்தையும் வந்து பார்த்து சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, எந்திரிச்சிட்டாங்களா, இல்லை குளிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சா, வந்துருச்சா, தீபாவளி வந்துருச்சு, தீபாவளி வந்தால் ட்ரெஸ்ஸு வேணும், பலகாரம் வேணும், மிச்சர் வேணும், இதெல்லாம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு அம்மா நினைச்சாவே வந்துடுது. அம்மா வந்து நினைச்ச இன்னைக்கு ஒரு பிள்ளைகளை காப்பாத்துறதே கஷ்டம் இன்னைக்கு வைக்கிற விலைவாசியில. இன்னைக்கு 50 பேர்த்த பார்த்து பாருங்க, ஒழுங்கா ஃபர்ஸ்ட் எல்லாம் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடாரம் கிடைச்சிருக்கு, ராமநாதபுரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு நம்ம சேலம் ராமநாதபுரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க, நம்ம Rasipuram கிளப்ல இருந்து, Rotary கிளப்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
Rasipuram Rotary.
இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னா, கடவுளுங்கிறவர் இருக்காரா இல்லையா நம்ம யாரும் கண்ணில் பார்த்தது கிடையாது. அன்பு தான் கடவுள். யாராவது ஒருத்தர் மூலியமா ஏதாவது ஒரு விஷயம் நடக்க வைக்கிறாரு இல்லைங்களா, கொடுக்கவும் வைக்கிறாரு, வாங்கவும் வைக்கிறாரு.
ஆமாம்.
அதனால ரெண்டுமே வந்து கடவுள் பண்ற விஷயம் தான். அதனால இது எல்லாத்துக்கும் மேல வந்து நம்ம அம்மா தான், கல்யாணி அம்மா தான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் வந்து இத்தனை பேர்த்த பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
வரோம்.
அந்த வரத்தில் நீங்கள்லாம் பிள்ளைங்க வயசில் அவங்களோட பெரியவங்களா இருந்தாலும் அம்மா வந்து அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கும்போது அம்மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு வயசாக வயசாக அவங்க குழந்தையாயிடுறாங்க, நம்ம அம்மா ஆயிடுறோம். அந்த மாதிரி தான். ஏன்னா சின்ன குழந்தையாக வயசாக வயசாக ஆக அவங்களால எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, சாப்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பிள்ளைங்க தான் நம்ம ஊட்டி விடுவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இன்னும் உங்களுக்கு வயசாக வயசாக இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு வாங்குறீங்க, வாங்க முடியலன்னா இன்னும் அம்மா கொண்டு போய் அங்கே கொடுப்பாங்க, சாப்பிட முடியலன்னா ஊட்டி விடுவாங்க, உங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்வாங்க. இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான், கோயிலுக்கு வந்து நம்ம போக முடியாது, கடவுளை பார்க்க முடியாது, இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். கடவுளெல்லாம் பேச மாட்டார், எந்த கடவுளாவது பேசி நம்ம பார்த்துருக்க மாட்டோம்.
இல்லை.
கடவுள் வந்து ஏதாவது ஒரு அவதாரம் எடுத்து வருவாங்க. கிருஷ்ணர் அவதாரம், அந்த அவதாரம், இந்த அவதாரம், அந்த மாதிரி அவதாரம் எடுத்து கடவுள் வந்தால் நம்மளுக்கு இது பண்ணுவார். இப்போ நான் முதியோர் இல்லத்துக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், வளமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஆயில் ஓட நல்லா ஒரு நலமாக இருக்கும் அப்படின்னா யாருன்னா உங்களை மாதிரி அன்பானவங்களோட அன்பும் ஆசீர்வாதம் தான். கடல் கடந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரையுமே பார்த்தது இல்லைங்க. எல்லாருமே யூடியூப் சேனல் அம்மா சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடையாளம் பண்ணாங்க, அடையாளம் காட்டினாங்க, இந்த சாரோன் முதியோர் இல்லத்தை அடையாளம் காட்டினாங்கன்னா லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து என்ன நான் யாரையுமே பார்த்தல, அவங்க வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. அதனால நம்ம நல்லா இருக்கனால தான் குறைஞ்சபட்சம் நம்ம 4, 5, 5 வருடங்களா இங்கே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கு பிரதாப்புக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பிரதாப் என்னோட மாணவன், என்கிட்ட படித்த ஒரு மாணவன் தான் வந்து நாமகிரிப்பேட்டை, அவர் தான் இருந்துட்டு சார் நாமகிரிப்பேட்டையில் இப்படி ஒரு முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ யாராவது ஒருத்தருக்கு மூலியமாக யாராவது ஒருத்தருக்கு கரம் நீட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தேவதூதகர் மாதிரி நம்ம இருப்போம். அதனால உங்களோட அன்பு ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். இன்னும் வந்து வருஷம் வருஷம் எல்லா தீபாவளியும் உங்களோட கொண்டாடுவோம், எல்லா பொங்கலும் கொண்டாடுவோம், எல்லா கிறிஸ்துமஸ் பண்டிகையும் கொண்டாடுவோம், ஆடி நோம்பி கொண்டாடுவோம். அது போக இடையில டைம் இருக்கிறப்பெல்லாம் வருவோம். அம்மா என்ன 2-3 இது சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிற மஞ்சரி அக்கா, இளங்கோவன் மஞ்சரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அதை கொண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேர்த்துறோம். அம்மா சொல்லியிருக்காங்க எப்போ வேணும்னு சொல்லியிருக்காங்க, அதை கொண்டு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி, இதை அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்.
கொடுத்துறேங்க சார்.
ஆ சரிங்கம்மா. அம்மா சொன்னா அம்மா சரிங்க.
உங்கள் வாழ்வு நல்வாழ்வாக மீண்டும் வருக.
ஆ சரிங்க, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். ஆ நன்றிங்க. ஆ அண்ணா நன்றிங்கண்ணா. அண்ணனோட சிரிப்பு தான், அந்த புன்னகைக்கு உண்டானது எதுவுமே இல்லை. ஐயா பாட்டு. ஆ சரிங்க பாட்டி. ஆ சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி. ஆ நல்லா சரி, சரிங்க பாட்டி, சரி.
நல்லா இருக்கு சாமி, நல்லா இருக்கணும் கடவுளா.